அது மாதிரி இப்போ நம்ம வந்து ரிவ்யூ பார்க்கும்போது சில யூடியூப் சேனல்லாம் வந்து இந்த கூலி படத்தை பற்றி பப்ளிக் ரிவ்யூ கேட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து என்னென்னா, நான் வந்து சொல்லும்போதே நான் வந்து ரஜினிகாந்துடைய தீவிர ஃபேன், பெரிய ஃபேன், அவங்களே முடிவு பண்ணிடுறாங்க. நான் வந்து பெரிய ஃபேன், படம் செம்ம கொன்னுட்டாரு அப்படி இப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு சில வயசானவங்ககிட்ட கேட்குறாங்க, அவங்களும் நல்லதாகவே சொல்கிறாங்க. படத்துக்கு ரிவ்யூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. சினிமாவை சினிமாவாக பார்க்கக்கூடியவங்க கிட்ட ரிவ்யூ கேட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ரிவ்யூ சொல்லுவாங்க. படத்தில் ஆரம்பத்துலேருந்து, அதாவது அந்த சினிமா ரிவ்யூ சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடிகரை மட்டும் இல்லாமல், நடிப்பை மட்டும் இல்லாமல் அவர் ஒரு ரசிகர், அதாவது அவர் வந்து ஒரு ஹீரோவுனுடைய ரசிகராக இருக்க மாட்டார். அவர் வந்து சினிமா ரசிகராக இருப்பார். அவர் வந்து top to bottom, end to end சினிமாவில் கதை எப்படி இருக்குது, அதை ஒளிப்பதிவு பண்ணது, மியூசிக்கு, பாட்டு பாடினவங்க, நடிப்பு, ஹீரோயின் நடிப்பு, ஹீரோ நடிப்பு, வில்லன், காமெடி எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருவாங்க. அதுதான் ரிவ்யூ. சும்மா பார்த்துட்டு படம் சூப்பராக இருக்குது, சண்டை பார்க்கணுன்னா இந்த படத்துக்கு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பிரயோஜனமே கிடையாது. இந்த படம் வந்து கூலி படம் வந்து நிறைய பேர் சொன்னதை வச்சு என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ரஜினிகாந்த் படம் அப்படின்னா அடி தடி வெட்டு குத்து, சண்டை காட்சிகள் நிறையா இருக்கும், ஸ்டைல் நிறைய இருக்கும், பஞ்ச் வசனங்கள் நிறைய இருக்கும், பஞ்ச் டைலாக் இதெல்லாம் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற படங்கள் எல்லாம் அப்படி தான் வருது. அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் விரும்புறதா இருந்தால் நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. படத்தினுடைய டைரக்டர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு, இந்த படம் வந்து 100 பாட்ஷாக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் பாட்ஷா படம் பார்த்தாரா என்னன்னு தெரியல, அப்படி சொன்ன டைரக்டர் பார்த்துருப்பாரு, ஆனால் சும்மா ஏதாவது சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருப்பாரு. பாட்ஷா படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாட்ஷா படம் பார்த்தா கூட சலிப்பு தட்டவே தட்டாது. படத்தில் வந்து காமெடியிலேருந்து என்டர்டெயின்மெண்ட் மூவி அப்படின்னா பாட்ஷா படம். இன்னைக்கு வரைக்கும் பாட்ஷா படத்தை அடிச்சுக்கிறதுக்கு ரஜினிகாந்துக்கு அதுக்கு முன்னாடியும் நிறைய படங்கள் வந்த மாதிரி தெரியல, அதுக்கு மேலேயும் அதுக்கப்புறமும் இனிமேலும் பாட்ஷா மாதிரி ஒரு படம் சத்தியமாக வராது கண்டிப்பாக. ஏன்னா ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் மூவி அப்படின்னா பாட்ஷா படம் தான். அதுக்கு அடுத்த வந்த படங்கள் எல்லாமே வந்து குப்பை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாத்தையும் வந்து ஒரே அடித்தட்டி சண்டை காட்சி, ஒரு கதைங்கிறதே ஒரு கிடையவே கிடையாது. பாட்ஷா படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து பாம்பேல இருந்திருப்பாரு. அது வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்காக காமிப்பாங்க. அவருக்கு ஒரு தம்பி இருப்பார், அதாவது சித்தி பையன், அவங்களுக்கு ஒரு அதே மாதிரி அவருக்கு 2 தங்கச்சி இருப்பார். இவர் தான் அந்த குடும்பத்தில் அண்ணன், ஆட்டோ ஓட்டுவார். அதுக்கு முன்னாடி பாம்பேல வந்து ஒரு கேங் லீடராக இருந்திருப்பார்.